கை நடுக்கம் இருக்கின்றதா? அலட்சியம் வேண்டாம். இந்த நோய்களுக்கான அறிகுறியே இது. வயோதிகர்களுக்கு நடுக்கம் இருப்பது பொதுவான ஒன்றுதான். அதிலும் கை நடுக்கம் அவர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ஆனால் இன்றெல்லாம் இள வயதினருக்கே கை நடுக்கம் இருக்கிறது. ஆனால் இள வயதில் வருகின்ற கை நடுக்கம் பல்வேறு நோய்களுக்கான ஆரம்ப அறிகுறி என்பது நம்மில் பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. கை நடுக்கம் எதனால் எல்லாம் ஏற்படும் தெரியுமா? உடலின் இயக்கங்களை கட்டுப்படுத்தும் மைய நரம்பு மண்டலத்தின் பாதைகளில் பாதிப்பு இருந்தாலும் கை நடுங்கும். இந்த நோய் MS என மருத்துவ வார்த்தையில் சொல்லப்படும். அதாவது பல மடங்கு ஸ்கலிரோசிஸ். இதே போல தமனிகளில் இரத்தக்கட்டு ஏற்படும் போது அது மூளைக்கு போகும் இரத்தத்தை தடுக்கும். இதனால் மூளை பக்கவாதம் ஏற்படும். நரம்பியல் பாதை கோளாறின் அறிகுறிகளால் ஒன்று நடுக்கம். மூளையில் ஏற்படுகின்ற காயம் பாதிப்புகள் கூட கை நடுக்கத்துக்கு ஒரு காரணமாக அமைகிறது. நிபுணன் படத்தின் நடிகர் அர்ஜுன் பாகிஸ்தான் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார். அந்த நோய் தாக்கினாலும் கை நடுக்கம் இருக்கும். இவர்களுக்கு செயல் நேர நடுக்கம் ஏற்படும். பொதுவாகவே நடுக்கம் உடலின் ஒரு பகுதியிலிருந்து தொடங்கி பின்னர் உடல் முழுக்க பரவும். நாம் அதிகளவு உணர்ச்சி வசப்படும் நேரங்களிலும் கை நடுக்கம் ஏற்படும் வாய்ப்புண்டு. ஸ்டோனியா பாதிப்பு இருந்தாலும் நடுக்கம் வரும். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூளை உறுப்புகளுக்கு தவறான செய்திகளை அனுப்பும். இதனால் தசைகள் அதிகமாக செயல்படுவது, செயல்படாமல் இருப்பது, விரும்பத்தகாத இயக்கங்கள் போன்றவை ஏற்படும். இள வயதினருக்கு உடலின் எந்த தசையிலும் இது ஏற்படும். சரி, இந்த நடுக்கத்தை எப்படி நிறுத்துவது என்ற கேள்வி எழலாம் இல்லையா? பதட்டத்தினாலும் பயத்தினாலும் நடுக்கம் வந்தால் உளவியல் ரீதியான ஆலோசனை தேவைப்பட்டால் உளவியல் சிகிச்சையின் மூலம் அதை பெற்றுக்கொள்ளலாம். இதே போல காஃபின் போன்ற நடுக்கத்தை ஏற்படுத்துகின்ற பொருட்களின் உபயோகத்தையும் குறைக்க வேண்டும். இதே போல தொடர்ச்சியாக நாம் செய்யும் பிசியோதெரபி தசைகளின் மீது கட்டுப்பாட்டை கொண்டு வரும். ஆனாலும் இள வயதிலே வருகின்ற கை நடுக்கத்தை ஆரம்பத்திலே கண்டறிந்து உரிய சிகிச்சையை மேற்கொள்வது அவசியம்.